Sindhu Bhairavi சீரியல்ல இன்னைக்கு என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப சிந்து நேரா வீட்டுக்கு போயிட்டு இன்னைக்கு நான் ஒரு பிரசவம் பார்த்தேன், என் கையால பிரசவம் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி அன்னபூர்ணிக்கிட்டையும் பைரவிக்கிட்டையும் சொல்லி பெருமைப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டு அன்னபூர்ணியும் பைரவியும் சிந்துவை பாராட்டுறாங்க. இந்த குழந்தை பிறந்தது இல்லையா, அந்த ஃபேமிலி சும்மா இல்லாம நேரா வந்து பாத்தீங்கன்னா இந்த சினேகாவோட ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு ஸ்வீட்டை கொடுத்து அவங்கள வெறுப்பேத்திட்டாங்க. பணத்துக்கு ஆசைப்பட்டு நீங்க என்னெல்லாம் பண்ணுனீங்க, இப்ப பாரு எனக்கு என் பிள்ளைக்கு குழந்தை பிறந்துருச்சு, சுகப்பிரசவமாவே பிறந்துருச்சு அப்படி இப்படின்னு நடந்த விஷயத்தை எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சொல்லி போடுறாங்க. இந்த ஒரு விஷயம் போதாதா? அப்ப டாக்டர் இல்லாமையே அந்த ஹாஸ்பிட்டல்ல பிரசவம் நடந்திருக்கு, இது ஒண்ணு போதும் அந்த ஹாஸ்பிட்டலை இழுத்து மூடுறதுக்கு அப்படின்னு சொல்லி மேல் அதிகாரியை கான்டாக்ட் பண்ணி இந்த சினேகாவோட அப்பா பிளானை போட ஆரம்பிச்சிட்டாப்புல. இந்த பக்கம் நம்ம சிவாவுக்கு உண்மை தெரிஞ்சு டாக்டர்ஸ் எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு திட்டு திட்டுன்னு திட்டுறாப்புல. எப்படி நீங்க வந்து பாத்தீங்கன்னா இப்படி பண்ணலாம், நான் தான் அங்க போயிட்டேன், இப்ப டியூட்டியில நீங்க வராம டியூட்டி டாக்டர் வராம போனதுனால தானே இவ்வளோ பிரச்சனை, அது மட்டும் இல்ல சிந்துவை யார் இதுக்கு அனுமதி அனுமதிச்சது அப்படின்னு நர்ஸை பிடிச்சி திட்டிக்கிட்டு இருக்கிறாப்புல. இதுக்கப்புறம் இந்த சிந்துவை ஹாஸ்பிட்டல் பக்கமே விடக்கூடாது அப்படின்னு வேறையா சிவா சிவா பிளான் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அப்கமிங்கில் எவ்வளோ பெரிய பிரச்சனை வரப்போகுது அப்படிங்கிறது நமக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிடுச்சு இல்லையா. இந்த பக்கம் நம்ம ஆறுமுகம் நேராக போய் பைரவி கிட்ட இந்த மாதிரி சஞ்சய் உன்னைய வந்து விரும்புகிறான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. வேணும்னா நீயே போய் கேட்டுப்பாரு அப்படின்ன உடனே பைரவியும் நம்ம ஆறுமுகத்தோட பேச்சை கேட்டு ஒரு கோயிலுக்கு சஞ்சயை வர வச்சு கேட்க, சஞ்சய் ஆல்ரெடி உங்களோட திட்டம் எல்லாம் தெரிஞ்சிருச்சாட்டுக்கு, அப்படிலாம் இல்லவே இல்லை, நீ என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிடுறாப்புல. இதோட இனி எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங்ல என்ன நடக்க போகுதுன்னு.